நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
அம்மா அம்மா என்னம்மா? அடி என்ன ஏன் கூப்பிட்டவ? ஆ அது வந்துமா, அதே நம்ம ஊர் கோவிலில் திருவிழா நடக்கே. சரி நான் அங்கே போயிட்டு வரேன். கோவிலுக்கா? அவிய கேட்டால் கோவப்படுவாரே. இப்போ என்னத்த சொல்லணும் தெரியலையே. என்னம்மா யோசிச்சுக்கிட்டே நிற்க? நான் போயிட்டு வரட்டுமா? ஏட்டி மலரு, அவிய வேற ரொம்ப கோவமா இருக்காவடி. நீ வேற கோவிலுக்கு போகணும்னு சொல்றியே, அவிய கேட்டா என்னட்டி சொல்றது? ஆ அதெல்லாம் அவிய ஒன்றும் சொல்ல மாட்டாவ. நான் வாரேன், நீங்கள் போய் எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கோங்க. நான் போகிறேன்ப்பா. ஏட்டி நில்லுட்டி, ஏட்டி மலரு நில்லுட்டி.
ஏய், ஏன்டி இப்படி கத்திக்கிட்டு இருக்கவ?
பாதகத்தி இவிய கிட்ட இப்படி மாட்டி விட்டுட்டாளே, இப்போ என்ன சொல்ல?
ஏட்டி உன்னத்தேன் கேட்டுக்கிட்டே நிக்கல.
ம் அது அது வந்து மலரு மலரு
மலரு அவளுக்கு என்ன ஆயிட்டு?
ஆ இல்லைங்க, அவள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா. அதே.
ஏட்டி அவ கோவிலுக்கு தானே போயிருக்கா, இதை சொல்ல ஏன்டி இப்படி தயங்குறவ? சரிடி, நானும் கோவிலுக்கு தான் போறேன், போயிட்டு வாரேன்.
ஆ சரிங்க.
ஏட்டி நீ வரலையா? வீட்லயே அடைஞ்சு கிடக்காம சாமியை கும்பிட்டுட்டு போலாமேட்டி.
ஆ சரிங்க, வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு, அதை பார்த்துட்டு அப்புறமா போய்க்கிறேன்.
சரிடி, எப்ப பாரு வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்காத. உன் பொண்ணுக்கும் கொஞ்சம் வேலையை கற்றுக் கொடு.
ஆ சரி.
பார்த்து வீட்டை பூட்டிட்டு உள்ள இருடி, போயிட்டு வாரேன்.
அட போய் தொலையா.
ம், என்ன சொன்ன?
ஆ இல்லை பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஏட்டி நல்லா இருக்குடி. ஆமாம் டி. ஏ பார்த்துட்டி, கூட்டத்தில் தள்ளி தள்ளி விட்டு போறாங்க.
ஏட்டி சூப்பரா இருக்குடி.
என்னம்மா அடிக்கிறாங்க? ஆத்தி, இந்த ரெண்டு குரங்கு இங்கே எதுக்கும் டீ வந்துச்சுங்க?
என்னடி இங்க நிக்கீங்க?
ஆ போர் அடிச்சிச்சு.
ஓ, அதனால பொங்கலும் புளியோதரை வாங்கி சாப்பிடலான்னு வந்துட்டீங்களோ?
குரங்கு பயலே. ஆ நாங்கள் ஒன்றும் பொங்கலும் புளியோதரைக்கெல்லாம் வரல, கும்மி அடிக்கிறாங்க பார்க்கலான்னு வந்தோம்.
அதான் பார்த்துட்டீங்கள, கிளம்புங்க கிளம்புங்க. அதை ஒன்றும் நீ எல்லாம் சொல்ல தேவையில்லை, வந்த எங்களுக்கு போக தெரியும்.
எப்படி பேசுறாளுகன்னு பாத்தீங்களா?
விடுங்க ராமையா. பாத்துடி பச்சை பிள்ளைங்க, எங்கிட்டும் வழி தவறி போயிடாதீங்க. அப்புறம் உங்களை தேடணும் பார்த்தீங்களா?
ஆ எங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை பாருங்க.
ஓய்
என்ன?
இங்க வா.
ஆ நானும் வரமாட்டேன்.
அங்கே என்ன டிப் பேசிக்கிட்டு இருக்க?
ஆ அது அது வந்துட்டு லைட்டாக பசிக்குது.
ஏட்டி திண்ணி பண்டாரம், எத்தனை தடவடி திம்ப, இப்பதானே டீ தின்னுட்டு வந்த?
ஐயோ, என் அவசரம் புரியாம பேசுறாளே. அவிய வேற அஞ்சு நிமிஷத்துல வரணும்னு சொன்னாவ. இப்ப என்ன பண்றது?
ஏட்டி என்ன திரு திருன்னு முழிக்கிறவ? என்ன டீ? அது ஒன்றும் இல்லை டீ, அவளுக்கு இப்போ நம்ம கூடலாம் நிற்க பிடிக்காது டீ. ஓ அப்படி போதோ கதை. போட்டி போ, போய் தொலை. இவ தொல்லை தாங்க முடியல டீ. என்னம்மா ஓடுறா பாரு.
ஓய், இங்க வாட்டி.
ஆ கொன்னுடுவேன் பார்த்துக்கோங்க.
இப்ப நீ வரல.
ஆ அது அது வந்து என்ன டீ? ஆ ஏட்டி எனக்கும் கொஞ்சம் லைட்டாக பசிக்கு, நானும் போயிட்டு வரட்டா? ஏட்டி என்ன டீ நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உனக்குமா பசிக்கு? ஆ அது அது போதும் போதும், போய் தொலைங்க. ரெண்டு பேரும் இங்கிட்டு ஒருத்தி அங்கிட்டு ஒருத்தி போயிட்டாவ. எனக்கும் தான் வந்து வாச்சிருக்கேன். என் அம்மா அப்பவே சொன்னாவ, இவங்க சவகாசம்லாம் வேணாம் டீ வேணாம் டீன்னு. கேட்டேனா எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும் டீ. ஆத்தி இந்த பையப்பிள்ளையும் வந்துட்டா.
ஏய் என்னடி என்ன தானே நினைச்சிட்டு இருக்க?
ஆமா ஆமா, உன்னை நினச்சிட்டாலும் போடா அந்தாளே.
ஆ என்னடி நீ மட்டும் தனியா நிக்க? உன் கூடயே சுத்திக்கிட்டு இருப்பாவளே, எங்க காணோம்?
அவளுகளுக்கு காதலாசை வந்துட்டு அதான் போயிட்டாளுக.
சரி டி, ஏன் உன் அம்மா வரல? உன்னை மட்டும் எப்படி டீ விட்டாவ?
ஏன் அவைகிட்ட ரெண்டு திட்டு வாங்கணுமோ? இதுக்கு முன்னாடி வாங்கினது தோசைலாம் பத்தலை, இன்னும் வேணுமோ? சொல்றா, வர சொல்லட்டுமா?
ஏட்டி போதும், நான் எதுவும் பேசல, போதுமா?
ஆ ஆ அது அது ஆ என்னடா பண்ற? கையெடு. எல்லாரும் இருக்காவடா, யாராவது பாத்திர போறாவ.
அப்ப அந்த பக்கமா போயிருவோமா?
ஆ அது அது முடியாது, நான் வரமாட்டேன்.
ஏட்டி வாட்டி, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், சும்மா பேசிட்டு இருப்போம்டி.
ஏது பேசிக்கிட்டு? அதுவும் உன் கூட பேசுவான்னு கூப்பிட்டு நீ என்ன வேலை பார்ப்பியேன்னு எனக்கு தெரியும். நானாக வரமாட்டேன்
ஏட்டி வாயேன், நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்டி.
வரமாட்டேன்.
ஏட்டி ஏன் இப்படி பண்ற? உனக்காக தானே வந்தேன். என் அம்மா கூட திட்டிக்கிட்டு இருந்தாவ, ஆனா உன்னை பார்க்கணும் தாண்டி வந்தேன்.
ஏலே எனக்காகவா வந்த? என் மேலே உனக்கு அவ்வளவு பாசமாடா?
அட ஆமாம் டி.
என்னங்க ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் போறேன்.
அது உன்னை எப்படி கட்டி அணைக்கலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ என்னது?
என்னடி
ஆ அது வந்து நான் நான் போறேன்.
என்னடி என்னை பார்த்தா உனக்கு பயமா இருக்கோ? அப்படி என்னடி பண்ணிட்டே உன்ன?
சரி, என் அம்மா தேடுவாங்க, நான் போட்டுமா?
ஏட்டி என்ன?
என்னை பார்த்தா எப்படி டீ தெரியுது? என் மனசெல்லாம் நீ தான் டீ இருக்க.
ஆ என்ன பண்றீங்க?
ஏ டி, உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியல டி. என் உயிரே நீ தானே டி.
எனக்கு பயமா இருக்குது, நான் போறேன்.
ஏ டி, என் செல்லம்ல, என் தங்கம், நீ என் பொண்டாட்டி டி. இப்போ மட்டும் நீ போயிட்டா நான் உன்கிட்ட தனியா பேசுறதுக்கு டைம் கிடைக்காது டி. ஸ்டேஷன்ல வேற வேலை கிடக்கு. ஆனா உன்னை பாக்குறதுக்கு தாட்டி வந்தேன்.
அதே என் அம்மா தேடுவாங்கன்னு சொல்றேன்ல, அப்ப என்ன?
சரி டி, நீ போ. ஆனா ஒண்ணு டி, இனி நான் உன்னை வந்து பார்க்க போறதே இல்லை டி. போடி போ.
ஆ அது அது இல்லை, அது வந்து
என்ன டி அப்படி பாக்குற?
இல்லை போன்னு சொன்னீங்களே, ஆனா விட மாட்டேங்கிறீங்க. ம் போங்க.
என் அழகு பொம்மை, என் நெட்ட வலி.
ஏய் பொண்டாட்டி, நீ ரொம்ப அழகா இருக்கடி.
அப்படியா? ரொம்ப அழகா இருக்கணும்.
ஆமாடி, நான் என்ன சும்மாவா சொல்றேன்?
ம் போங்க, சும்மா சொல்லாதீங்க.
ஏட்டி ஏன் சிரிக்க?
ஆ இங்கே ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமா ஆமா, ரொம்ப அழகாத்தே இருக்கு.
ஆ நீங்கள் என்னத்த சொல்கிறீங்க? ஆமாம், இப்போ ஏன் என் பக்கத்தில் இப்படி நிற்கிறீங்க?
ஏன் நான் வரக்கூடாதா என்ன?
ம் ம் போங்கன்னு சொன்னேன்ல. ம் போங்க.
ஏட்டி இப்பெல்லாம் என்னை பார்த்தா உனக்கு பயமே வரது இல்லைல?
பயமா? எனக்கா? எதுக்கு பயப்படணும்னே? இல்லை கேட்கேன், நான் ஏன் பயப்படணும்?
சரி டி. ஏய் பொண்டாட்டி, ஒன்று கூட.
ஆ அது அதெல்லாம் முடியாது.
ஏட்டி நான் என்ன வேற யாருக்கிட்டையுமா கேட்டேன்? என் பொண்டாட்டி கிட்ட தானே கேட்கேன். குடுட்டி.
ம் போங்க. ஆமாம், நீங்கள் திருவிழா பாதுகாப்புக்காக வந்தீங்க.
இல்லை, சோறு கொடுப்பேன்னு சொன்னாவ, அதை சாப்பிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஏன் அத்தை சோறு பொங்கலையோ?
ஏட்டி உன்னை கொன்னுரு வேண்டி கிண்டலா பண்றவ. நான் உன்னை பார்க்க தாண்டி வந்தேன்.
அப்படியா? என்ன பார்க்கவா வந்தீங்க?
ஆமாம் டி.
ஆ போய் சொல்லாதீங்க, எனக்கு தெரியாது நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு.
அடியே என்ன உன் அப்பா மேல சத்தியமா உன்னை பார்க்க தாண்டி வந்தேன்.
ஆ இப்போ எதுக்கு அவங்களை இழுக்கிறீங்க?
ம் நானும் பார்த்துக்கிட்டு தாண்டி இருக்கேன். வர வர உன் அப்பா மேல உனக்கு பாசம் அதிகமாயிட்டு.
ஆ அது அது வந்து
சரி சரி விடு. ஏய் பொண்டாட்டி, ஒன்று கூட டி.
என்ன பண்ணுறீங்க? இது கோவில், இங்கெல்லாம் உங்கள் குரங்கு சட்டியை வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன். ஆமாம்.
ஆமாம் டி, நீ நல்லா சொல்லுவ. உன்னை எவ்வளோ ஆசையா கட்டி அணைக்கணும்னு வந்தேன். ஆனா நீ இப்படி பேசுறவ. அப்போ வாடி அங்கிட்டு போலாம்.
ஆ நானும் வரமாட்டேன்.
வாடி, அந்த பக்கம் யாரும் வரமாட்டாங்க, வா.
முடியாது.
ஏய் அதான் கூப்பிடல, வாடி.
அதான் சொல்கிறோம்ல, வரமாட்டேன்.
என் ஆண்டியும் இப்படி பண்ற.
ம் மொத கையை எடுங்க.
நான் சொல்றதை மட்டும் கேட்க மாட்டாங்களாம், இவ சொல்றதை மட்டும் நான் கேட்கணுமா? இது நல்லா இருக்கே. எடுக்க முடியாது டி. என்ன பண்ணுவ?
இதுக்குத்தான் அப்போவே நினச்சேன்,
என்னன்னு
உங்களெல்லாம் ஆரம்பத்திலே கட் பண்ணி விட்டுருக்கணும்.
என்ன டீ சொல்ற?
ஆ ஐயோ, நான் வந்து உங்களை பிரேக்கப் பண்ணியிருக்கணும்னு சொன்னேன்.
அதான பார்த்தேன், ஒரு நிமிஷத்துல என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்டி.
பயந்துட்டீங்களோ?
என்னடி சிரிக்கிறவ?
இப்படியே நின்னோம்னா என் அப்பா வந்து பார்த்துருவாரு, பரவாயில்லையா?
ஏன் உன் அப்பனும் வந்திருக்காரோ?
ஆமாம், அவர் இந்த ஊர் பெரிய மனுஷன்ல. நேற்று நைட்டு தான் ஊர்க்காரங்க வந்தாங்க. அவரை கண்டிப்பாக வரணும், ஏதோ பேசணும்னு சொன்னாவ. எம்பிட்டு நேரம் ஆயிட்டுல, கண்டிப்பாக வந்திருப்பாரு.
அதுக்கும் இதுக்கும் என்னடி இருக்கு?
எப்படி போனாலும் இங்கே தான் வருவாங்க. அவிய வரும்போது நீங்கள் என் கூட இப்படி நின்னா என்னாகும்?
என்ன ஆகும் நீயே சொல்லேன்.
ஆ, உங்களை ரெண்டு போடு போடுவாங்க. என்னைய வீட்டுக்கு வான்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. வேற என்ன பண்ணுவாங்க?
என்ன மீறி என் பொண்டாட்டியை யார் கூட்டிட்டு போக முடியும்னு நானும் பாக்கேன்.
ஓ, சாருக்கு அப்படி ஒரு நினப்பு இருக்கு.
ஆமா பின்ன இல்லையா டி? உன் கழுத்துல இந்த செயின் போட்டு விட்டதே நான் தான் டி.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
அதை போடும்போது என்ன சொல்லி போட்டேன்?
என்ன சொன்னீங்க?
மண்டு மண்டு, இது நான் கட்டுற தாலின்னு சொன்னேன். அப்ப நீ என் பொண்டாட்டி தானே?
ஆ, ஆசை தோசை ரொம்பத்தேன். முதல்ல என் கழுத்தில் தாலியை கட்ட பாருங்க, அப்புறம் நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கேன்.
என்ன டீ பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டாவ? சரி வா.
எங்க?
நீ தானே டீ சொன்ன தாலி கட்ட சொல்லி. வா, இப்பவே தாலி கட்டி குடும்பம் நடத்தலாம். அப்படியே என்ன போல ஒண்ணு உன்னை போல ஒண்ணு பெத்துக்கலாம்.
சீ போங்க, உங்களை கொன்னுடுவேன்.
என்ன டீ நீ தானே சொன்ன? நான் ஒன்றும் சும்மாலாம் சொல்லல டீ. எனக்கெல்லாம் ஓகே தான். இப்பவே உன் கழுத்துல தாலியை கட்டி என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போக உனக்கு சம்மதமோ? என்ன பதிலக்கானா?
ம் போங்க. எனக்கு விருப்பம் இல்லாமையா இப்படி நிற்பேன்? என்ன பண்ணுறது, நேரங்காலம் அமைய மாட்டேங்கி. என்னென்னமோ ஆயிட்டு. அண்ணனும் அம்மையும் இருந்திருந்தா அண்ணன் அம்மா கிட்ட பேசி இந்நேரம் நம்ம கல்யாணத்தை நடத்திருப்பியான். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அவ என்னடானா என்னை மிரட்டுறாவ.
சரி விடு டீ, அதெல்லாம் நான் பாத்துக்கிடுதேன். என் பொண்டாட்டி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். என்ன சரியா?
ம் சரி.
ம், என் அழகு பொம்மை, ம், செல்லம். உம்மா, உம்மா, உம்மா.
ஆகாயம் போதாதே உனது புகழையும் கேட்ட.
அன்பே உன் கண் போதும் எனது உயிரையும் கூட்ட.
சரி டி, நீ பார்த்து வீட்டுக்கு போயிருவியா இல்லை உன்னை ட்ராப் பண்ண வரணுமா?
ஆ ஏங்க பார்த்தீங்களா, உன்னை மறந்துட்டீங்களே.
என்ன டீ மறந்தேன்?
ஆ அதான் புகழ் வாழ்த்து சொல்லி விஷ் பண்ண சொன்னாவளே.
அதை போய் மறப்பனாட்டி.
Hi Ranjitha, wish you many more happy returns of the day.
Ranjitha செல்லம், happy birthday.
God bless you.
ஆ சரி டி, ரொம்ப லேட் ஆயிட்டு. எப்படி நீ போயிருவியா இல்லை நான் ட்ராப் பண்ணட்டுமா?
ஆ இல்லை வேணாம், பெரிய பொண்ணு சுக்கி இருக்காவல்ல. ஆ எப்படி போனாலும் அப்பாவும் இங்கே தான் வந்திருப்பாரு. அவைய பார்த்தா நான் அப்படியே அவங்க கூட போயிடுவேன்.
ஓ, அப்போ எங்க கூட எல்லாம் வரமாட்டேங்க மேடம்.
என்ன இப்படி சொன்னால் அப்படி சொல்கிறீங்க, அப்படி சொன்னால் இப்படி சொல்கிறீங்க? யாராவது பார்த்தா பிரச்சனை ஆகிடும். அதான் நானே போய்க்கிறேன்னு சொல்கிறேன்.
சரி டி, விளையாட்டுக்கு தான் சொன்னேன், பார்த்து போயிட்டு வா.
ம்.
ம்ம்.
<laughs>
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக இருப்பேன்.